தான். ஓ! பெங்களூர்லயும் தான். அப்ப இங்க மட்டும் லோட்டஸ் விதைன்னு சொல்லி தான் குடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க வாங்குனப்போ இது ஐயோ! எப்படி இருக்குமோன்ட்டு நெனச்சு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தா பாப்பாலாம் நல்லா சாப்பிட்டாங்க.
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா?
இதான் 3வது டைம் வாங்கியிருக்கேன்.
ம். இளையராஜா சரண். ம்.
இளையராஜா நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க இருந்து பேசுறீங்க?
ம்.
போய் படிக்க போ போன வச்சுட்டு.
படிங்க. ம். அப்பம்மா பாத்தியே பாத்தியே போ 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 அந்த தாய்.
அண்ணா, அண்ணி அண்ணா, பிஜிலி அண்ணா ஓகே. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அண்ணி அண்ணா. உங்க லைவுக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னை அண்ணிக்கும் அண்ணனுக்கும் அன்புள்ள ஒரு கிஃப்ட். ஓகே.
நன்றி பாய்.
ஓகேம்மா. ஓகே. பாய்.
அது லோட்டஸ் தான் சிஸ்டர், பட் மக்கானான்னு சொல்லுவாங்க.
ம், ம். Okay, okay.
மக்கானான்னா அதான் மக்கு, சரியா புரியல அவங்களுக்கு, உங்க சிஸ்டருக்கு.
<laughs>
மஜஸ்டிக் ஃபோன் பண்ணா.
ராகவி ஃபோன் பண்ணா.
ம்.
ம்.
சவுண்ட் கம்மியா வைங்க. கடலூர் மாவட்டம்.
டடா டட்டா.
மாமா ஃப்ரீனா கோயம்புத்தூர் என்னோட இதுக்கு சவுண்ட் இது பண்ணுங்க. மட்டும் வாங்க. என்னோட அண்ணா நீங்க தான். எல்லாரும் சேர்ந்து செம என்ஜாய் பண்ண வருவீங்களா? ஓ! மாமா மட்டும் ஃப்ரீயா வந்தா என்ன என்ஜாய் பண்ணுவீங்க?
என்னவோ என்ஜாய் பண்ணிட்டு போறோம்.
ம்.
நாங்க என்ஜாய் பண்ணா உங்களுக்கு பிடிக்காதா?
கடலூர் மாவட்டம், சிதம்பரம் வட்டம்.
ஆ.
ம். Okay Ilaiyaraaja.
PS
Okay, okay. Live வந்ததுக்கு ரொம்ப thank you.
ப்ரோக்கு அது
குடல் குழம்பு செய்து கொடுங்க.
கொடல் கேட்கல.
சொல்லுங்க. நல்லா சொல்லுங்க.
கொடல் குழம்பா?
நீங்க என்ன ஊர்?
எப்படிக்கா தேடி தேடி கண்டுபிடிப்பீங்களா என்ன?
நாங்களா? இளையராஜா அண்ணா, நாங்க வந்து செங்கல்பட்டு அண்ணா. சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கோம். வடகொரியா அதிபர் கிம்.
ம்.
ஹாய் தலைவா. ஹாய். வணக்கம் அண்ணா.
ஹாய் ஹாய்.
ரொம்ப மோசமா போகுது லைவ், ஒழுங்கா வரலன்னு ஒண்ணு. ஆ?
நீ டைமை கீப் பண்ணாதானே. 5:30 மணினா 5:30 மணிக்கு வரணும். உங்களுக்கு டைமே செட் ஆக மாட்டேங்குது.
நான் என்ன பண்ணட்டும்? எப்படி இருந்தாலும் வேலை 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 வேலை.
எப்படி இருந்தாலும்னா. ம். ஓகே அக்கா, பாய் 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 பாய்.
தங்கப்பிரபா அண்ணாக்கு கால் பண்ணுங்க.
எதுக்கு?
ஆமா, அண்ணா நேத்து லைவ் வரல.
ஆ.
இல்லைன்னா ஏன் லைவ் வரலன்னு அண்ணா கேட்டுருவாங்க. அதுவும் கேட்கல.
ஆ.
அதனால ஃபோன் பண்ணுங்க.
அவர் என்ன மன கஷ்டத்தில் இருக்கிறாரோ?
அதான் போட்டு கேட்கணும்.
ம்.
அண்ணா வந்து என்ன ஆச்சு அண்ணா லைவ் வரல.
ம்.
ஒரு ஆளுக்கு 1000 இது இருக்கும்பா.
1000 இது இருந்தாலும் நம்மட்ட அண்ணா ஷேர் பண்ணுவாங்க. அதனால நம்ம சொல்லல.
ஆ
வணக்கம் செங்கல்பட்டு சிவா.
வணக்கம் டெல்லி.
வெண்ணிலா.
டெல்லியில வெண்ணிலாவா?
வாங்க வெண்ணிலா. துணியை பக்கெட்ல அள்ளி மட்டும் வச்சிருக்கீங்களா?
வெண்ணிலா இங்கேயும் வெண்ணிலா. ஆமாமா. முத்துலட்சுமி ஆய்.
ஹாய் முத்துலட்சுமிமா, வணக்கம், மாலை வணக்கம்.
இவ்வளோ பெப்பர் வேஸ்ட்.
அதை உங்களுக்கு முட்டை தோசையில போட்டு தந்துடுவேன் இப்போ நைட்டு.
ஆ எல்லாத்தையும் சாப்பிடணுமா? நீ சாப்பிடு.
பாருங்க, வாட்சிங் ஃபார் பார்ட் 2. வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சிஸ்டர்.
யாரு? சிஸ்டர் அது பாத்தீங்களா?
My name பார்த்தாங்க சிஸ்டர். இன்னும் முடியலையான்னு கேட்டாங்கல்ல, இன்னும் இருக்கா?
ம் எப்படி முடியும் பாருங்க, 15 வருஷத்துக்கு கரை.
அத ஒண்ணு விடாம சொன்னோம்னா எங்க வீட்டு கதை இப்படி ஆயிரும். அப்புறம் அதெல்லாம் சொல்ல முடியாது நிறைய கதைகளை.
அதுன்னா ஒரு 2 நாள் நடந்த கதை தான் சொல்லியிருக்கோம்.
ஆமா.
மீதி கதைலாம் சொல்லவே இல்லையே.
ம்.
அதுக்கப்புறமா நீங்க இவ்வளோ இருக்குது சண்டைகள், ஃபோன் எடுக்காம இருந்தது. ஆ
சொல்றோம் அதெல்லாம். அக்கா உங்க நம்பர் என்ன?
பத்தாததுக்கு என் நம்பர் அதே தான்.
இளையராஜா. விஜய் வாங்க விஜய். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க விஜய்? மாலை வணக்கம் அக்கா. பொங்கல் லைவ்
லைவ் போட எடிட் சூப்பர்.
எடிட்டிங் சூப்பர்.
அப்படியா?
என்ன எடிட் புரியலையே. அண்ணா நேம் முத்து, அண்ணா நேம் வந்து சிவா. யோ மாமா வீட்டுக்கு வரீங்களா இல்லையா? பதில் சொல்லு மாமா.
யார் இது?
தெரியலையே.
மதுஷா. மதுஷா சிஸ்டர், நீங்க ரொம்ப ட்ரை இருக்கீங்க. பார்க்கும்போது உங்க வீட்டுக்காரர் அப்படி
அடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
தெருவா இருக்கீங்க.
நாட்டாரா? நான் தான் அடிப்பனா? ஓ, அவரு என்ன அடிக்க மாட்டாரு.